இன்றைக்கி ChickenGravy எப்படி செய்வோன்னு பார்ப்போம். ஒரு பேனு சூடு பண்ணிவிட்டு அதில் மிளகு, ஜீரகம், சோம்பு, சுருள்பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கிடணும். அதே பேனில் நான் ஆயில் ஊற்றிட்டு ஜீரகம், பிரியாணி இலை, வெங்காயம், பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதக்கிட்டு பவுட்ரு பண்ண கரம் மசாலா, அந்த மிளகு, சீரகம், சோம்பு அதுவும் வதக்கிட்டு ஒரு தக்காளியும் பூண்டு பல் ஒரு 6-7 பல் பூண்டு பல் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடணும். அதையும் இதில் போட்டு வதக்கி உப்பு போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மஞ்சள் பொடி, சில்லி பொடி பவுடர் எல்லாம் கலந்து ஒரு வதக்கிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சு சிக்கன் அதில் சேர்த்து வதக்கிடணும். இந்த இது குக்கரில் ஒரு விசில் 5 நிமிஷம் ஸ்லோ பண்ணி குக்கர் விசில் வரையும் வெயிட் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விடணும். ஸ்டீம் போனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம் புழிஞ்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸு, பொடியை கட் பண்ண கொத்தமல்லி, சூப்பரான chicken gravy ready. Easy and tasty. Try பண்ணி பாருங்கள். Thank you.